கிச்சன் சமையலறை அப்படின்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த சமையலறை வந்து எப்படி இருக்கணும்? அக்னி மூலையில சமையலறை இருந்தால் ஆண் பெண் வாழ்க்கை வந்து எப்படி மேம் இருக்கும்?
குடியிருக்கும் இருப்பிடத்தோட விஷயத்தை நமக்கு சொல்லக்கூடியது இருப்பியல். அப்ப இந்த இருப்பியலுக்கோட பேஸ் என்னன்னு சொல்றோம், வீட்டோட திசை எப்படி திரும்பி இருக்கு, வடக்கு எத்தனை காம்பஸ் வச்சு பார்க்கணும். யாருக்கெல்லாம் அதிக கடன் இருக்கோ, யாருக்கெல்லாம் குடும்ப உறவுகளில் சண்டை வந்திருக்கோ, யாருக்கெல்லாம் டைவர்ஸ் ஆயிருக்கோ, யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாத இருக்கோ, இவங்கெல்லாம் உங்க வீட்டுக்கு வீடு கட்டிட்டீங்க, காம்பவுண்டு போட்டிருக்கீங்க, காம்பவுண்டுக்கு வெளியில.
நிச்சயமா மேம். ஏன்னா எல்லாராலையுமே இப்ப வாஸ்துக்காக இந்த பதிவு பாக்குறாங்க, வாஸ்துவால கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போது உடனே இடிச்சு உடைச்சு அதை உடனே கரெக்ஷன் பண்ணி, ஏன்னா புதுசா இப்பதான் வீடு கட்டி குடி போயிருப்பாங்க.
ஏன்னா அவங்க வந்து நிறைய பிரச்சனையோடு இருந்துட்டு நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா, வீடியோ பார்த்துட்டு இப்போ தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ உடனே வந்து இதையெல்லாம் சரி பண்ண முடியுமா, முடியவே முடியாது, ஏன்னா மேற்கும் தெற்கும் பக்கத்து வீட்டுக்காரனை தான் போயிடுச்சே, நான் எப்படி சரி பண்ணுறேங்கிறவங்களுக்கு உடனடியே நேர கன்சல்டிங் அப்பாயின்மெண்ட் போடுங்க, நேராக வந்து சிம்பிளாக செலவு இல்லாமல் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன்.
aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி,
நல்லா இருக்கேன் மேம். நற்பவி ரொம்ப சிறப்பு மேம், நல்லா இருக்கேன் மேம்.
நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சி, சூப்பர்.
நிறைய வாஸ்து குறிப்புகள், வாஸ்து ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய மக்களுக்கு வந்து நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரீங்க. ஏன்னா வாஸ்துவால ஒரு சின்ன பாதிப்பு கூட ஒரு வீட்டுல நடந்துடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம்.
ஆமாங்க,
அந்த வகையில மேம், கிச்சன் சமையலறை அப்படின்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த சமையலறை வந்து எப்படி இருக்கணும்? அக்னி மூலையில சமையலறை இருந்தால் ஆண் பெண் வாழ்க்கை வந்து எப்படி மேம் இருக்கும்?
நம்ம கான்செப்ட்ல, அதாவது இருப்பியல்ல வாஸ்து அப்படின்னா நான் வடநாட்டு வடமொழி சொல் வாஸ்து. நம் குடியிருக்கும் இருப்பிடத்தோட விஷயத்தை நமக்கு சொல்லக்கூடியது இருப்பியல். அப்போ இந்த இருப்பியலுக்கோட பேஸ் என்னன்னு சொல்கிறோம், வீட்டோட திசை எப்படி திரும்பி இருக்கு, வடக்கு எத்தனை காம்பஸ் வச்சு பார்க்கணும். வீடு வந்து வடக்கு வந்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத கவனித்து அந்த வீட்டில் கிச்சன் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிற மாதிரி பார்க்கணும். எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். இதில் குறிப்பாக இந்த தென்கிழக்கை நம்ம செக் பண்ணும் பொழுது நிறைய இடங்கள்ல தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து இடம் மாறும். ஏன்னா டிகிரி மாறும்போது அடுப்பு வந்து ஒரு 2 அடி மாற்றி வச்சிருந்தா, 1 அடி அரை அடி மாற்றி வச்சிருந்தா கூட அந்த இடத்துல அந்த சர்க்கியூட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வருது. ஏன்னா நல்ல ஒரு வெப்பமான இடம், ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வெப்பமான எனர்ஜி வரக்கூடிய ஒரு வெப்பமான ஆற்றல் வரக்கூடிய இடத்துல தான் அடுப்பு எரியணும். அது ஒரு குளிர்ச்சி வரக்கூடிய இடத்துல போய் அடுப்பு எரிஞ்சதுன்னா பிரச்சனை வரும். இது ஒரு பாயிண்ட். அது போலவே நிறைய இடங்கள்ல வந்து இந்த சிம்னி ஹோல் வந்து மாற்றி போட்டிருப்பாங்க, அதுவும் பயன்பாட்டில் பிரச்சனை கொடுக்குது. அது போலவே கேண்டிலிவர் படிக்கட்டு போடுறேன்னு சொல்லிட்டு தென்கிழக்குல தவறாக போட்டிருக்காங்க, அதுவும் பாதிப்புகளை கொடுக்குது. இதெல்லாம் விட சூப்பராக வந்து பாத்திரம் கழுவுற தண்ணி தென்கிழக்குல வந்து அதில் செடிகள் போடுறது, வாழை மரங்கள் போடுறது, இது வந்து ஹெல்த் இஷ்யூஸ், அது கேன்சர் போன்ற பெரிய நோய்கள், லங்ஸ் பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள், பண பரிமாற்ற டிரான்சாக்ஷனில் பிரச்சனைகள், வேலையாட்கள் இருந்தாங்கன்னா வேலையாட்கள் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிற சூழ்நிலை, வேலையாட்கள் இருந்து நம்மளை ஏமாற்றுபவர்கள் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள், இதை எல்லாவற்றையுமே அவமானங்கள், இதை எல்லாவற்றையுமே இந்த தென்கிழக்கு பாதித்தால் கொடுக்குது. அது போலவே இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு வடக்குல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு தவறான இடத்துல தென்கிழக்குல செப்டிக் டேங்க் போட்டிருப்பாங்க, அதுவும் பாதிப்பு கொடுக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் வடகிழக்கை கட் பண்ணு, தென்கிழக்கை கட் பண்ணி ஒரு கார்போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க நிறைய இடங்கள்ல. அப்போ வந்து தென்கிழக்கு கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம், துண்டிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னா, அப்போ அந்த தென்கிழக்கு துண்டிக்கப்பட்டால் உங்க குடும்பத்தில் இரண்டாவது ஆண் வாரிசு, இரண்டாவது பெண் வாரிசு ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறாங்க. இது வந்து இருப்பியலோட ரூலு. வந்து வடகிழக்கு கட்டாயி தென்கிழக்கு மட்டும் வளர்ச்சி அப்படின்னாலும் அங்கேயும் இந்த இரண்டாவது பெண் குழந்தை, இரண்டாவது ஆண் குழந்தை பாதிக்கப்படுகிறது. இதையும் கவனிக்கிறோம். இதுக்கெல்லாம் மேலே தென்கிழக்கு மனையா இருந்துச்சுன்னா, அதாவது கிழக்கும் தெற்கும் ரோடு இருந்து அங்கே ஒரு மனையை நம்ம வாங்கி வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னா, அந்த கார்னரை வந்து கட் பண்ணி காம்பவுண்டு போட்டிருப்பாங்க, அப்படி கிராஸாக காம்பவுண்ட் போட்டிருப்பாங்க. அதுவும் தென்கிழக்கு பாதிப்பை கொடுக்கும். அங்கேயும் இந்த ரெண்டாவது ஆண், ரெண்டாவது பெண்ணு, பொருளாதார இழப்பு, அவமானங்கள், வழக்குகள், வேலையாட்கள் பிரச்சனை, பணவரவுல பிரச்சனை, இது இத்தனையும் கொடுத்துட்ருக்கு. அப்போ எல்லா திசைகளையுமே கவனித்து செயல்படுத்த வேண்டும். அதில் குறிப்பாக வந்து காம்பஸ் வச்சு வீட்டோட டிகிரி வடக்கு எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பியிருக்கு, அதை பொறுத்து 360 டிகிரி அந்த வீட்டுக்குள்ளே எப்படி வேலை பார்க்கிறதுங்கிறத தரமாக யோசித்து பொறுமையாக செக் பண்ணி அந்த இடத்துல வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணாலே எக்ஸலண்ட் ரிசல்ட் எடுக்க முடியும் இருப்பியல்லைங்கம்மா.
மேம், பொதுவாகவே இந்த இருப்பியல் வாஸ்து நீங்க பார்க்கும்போது அதிகமா நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்றது வந்து முதல்ல நீங்க போன உடனே நான் வந்து வீட்டை சுத்தி தான் பார்ப்பேன், வீட்டுக்கு வெளியில.
ஆமா, வீட்டுக்கு வெளியில சரௌண்டிங் வாஸ்து, சுற்றுப்புற வாஸ்து, வீட்டை சுற்றி என்ன இருக்கு அதை தான் பார்ப்பேன். நீங்க வேணா நேயர்கள் வேணா செக் பண்ணி பாருங்க, யாருக்கெல்லாம் அதிக கடன் இருக்கோ, யாருக்கெல்லாம் குடும்ப உறவுகளில் சண்டை வந்திருக்கோ, யாருக்கெல்லாம் டைவர்ஸ் ஆயிருக்கோ, யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாத இருக்கோ, இவங்கெல்லாம் உங்க வீட்டுக்கு வீடு கட்டிட்டீங்க, காம்பவுண்டு போட்டிருக்கீங்க, காம்பவுண்டுக்கு வெளியில மேற்கும் தெற்கும் பள்ளமாக இருந்தால் இப்போ நான் சொன்ன அத்தனையும் நடந்திருக்கும். செக் பண்ணி பாருங்க.
மேம், இப்ப அந்த மாதிரி நீங்க பார்க்கும்போது ஒரு தவறான இடத்துல மரமோ இல்ல தவறான இடத்துல நீங்க சொல்ற மாதிரி பள்ளமோ இருந்தா முதல்ல நீங்க சொல்ற அட்வைஸ் என்ன மேம்?
அட்வைஸுக்கு அங்கே இடம் கிடையாதுங்கம்மா, எல்லாமே எழுதிடுவேன். இந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் நடக்குங்கிற விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுத்துட்டு ஒன் பை ஒன்னாக இதெல்லாம் நீங்கள் வருங்காலத்தில் செயல்படுத்தணும். இப்போதைக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருந்து அங்கே அதிக கடன் இருக்குது, அதால் ஒரு கேஸ் வந்து அதனால் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கவங்கள போய் நீங்கள் உடனே வாஸ்து சரி பண்ணுங்கன்னு சொல்கிறது தவறு. சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. அதனால இதெல்லாம் தவறுகள் இருக்குது, இதெல்லாம் இப்படி இப்படி கரெக்ட் பண்ணணும். அது வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் இந்த இடத்துல தூங்குங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லி எனர்ஜி பேஸ்டாக நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அதற்குண்டான மலர் மருத்துவத்தை பயன்படுத்துங்க. மலர் மருத்துவத்தில் எல்லா விஷயத்துக்குமே ரெமெடி இருக்குது. அது போலவே நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, பிரார்த்தனைகள், எந்த நேரத்தில் எந்த பிரார்த்தனை வைக்கணும்னு இருக்கு. இந்த நேரம் குறிப்பிட்ட நேரம் இந்த பிரார்த்தனை, குறிப்பிட்ட நேரம் இந்த தெய்வத்துக்கு விளக்கேற்றுங்க, சூப்பராக ரிசல்ட் எடுத்துடலாம். ஏன்னா மனசு தான் காரணம். அந்த எண்ணத்தை மாற்றினா தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறவங்கள எண்ணத்தை மாற்றுப்பா சரியாயிருவேன்னு சொல்கிறது தான் நம்மளோட இருப்பியல். இருப்பியல் வந்து மனசை சரி பண்ணும். மனசு சரியான நேர்மையான உழைப்பு, கடுமையான உழைப்பு, நேர் வழியில பணம், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுக்க முடியும். சூப்பராக ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நேரடியாக போகிறேன். எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் நானே அந்த நேரத்துக்கு அவங்க வீட்டுக்கு போய் செக் பண்ணி சரி பண்ணி கொடுக்குறேன். சூப்பராக இருக்காங்க மக்கள். ஒவ்வொரு நாளும் விஸ்வரூப வெற்றியோடு இருக்காங்க.
நிச்சயமா மேம். ஏன்னா எல்லாராலையுமே இப்ப வாஸ்துக்காக இந்த பதிவு பாக்குறாங்க, வாஸ்துவால கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போது உடனே இடிச்சு உடைச்சு அதை உடனே கரெக்ஷன் பண்ணி, ஏன்னா புதுசா இப்பதான் வீடு கட்டி குடி போயிருப்பாங்க.
ஏன்னா அவங்க வந்து நிறைய பிரச்சனையோடு இருந்துட்டு நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா வீடியோ பார்த்துட்டு இப்போ தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ உடனே வந்து இதையெல்லாம் சரி பண்ண முடியுமா, முடியவே முடியாது, ஏன்னா மேற்கும் தெற்கும் பக்கத்து வீட்டுக்காரன் தான் போயிடுச்சே, நான் எப்படி சரி பண்ணுறேங்கிறவங்களுக்கு உடனடியே நேர கன்சல்டிங் அப்பாயின்மெண்ட் போடுங்க. நேராக வந்து சிம்பிளாக செலவு இல்லாமல் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். சூப்பராக இருப்பீங்க. ஆனால் கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு.
ஓகே மேம், இது வந்து எத்தனை நாள்ல மேம் ரிசல்ட் கொடுக்கும்?
9 நாட்கள்ல இருந்து 180 நாட்களுக்குள்ள நிச்சயமா உறுதியாக ரிசல்ட் கிடைக்கும்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல். வாஸ்துபடி ஒரு கிச்சன் எப்படி இருக்கணும், மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சூப்பரா சொன்னீங்க மேம்.
ஏன்னா இருப்பியலை தவிர வேற எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து இந்த மாதிரி ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லி கேரண்டி கொடுக்க முடியாது. நம்ம சொல்லி கொடுக்குற விஷயத்த சரியாக செய்து, நம்ம சொல்லி கொடுக்குற நம்பரை சரியாக எழுதி, நம்ம சொல்லி கொடுக்குற வழிபாட்டை நம்ம சொல்கிற டைமில் செய்து, நம்ம சொல்லி கொடுக்குற கலர் பயன்படுத்தணும், உணவுல பயன்படுத்தணும், இதெல்லாம் கரெக்டாக பண்ணுனாங்க அப்படின்னா சூப்பராக ரிசல்ட் எடுத்துடலாம். அதாவது தவறு எங்கே ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு போறீங்க, இந்த பிரச்சனைக்கு இந்தந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துங்க, இது போல பயிற்சிகள் பண்ணுங்க, இது போல உணவு முறை மாற்றங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சரியா செய்யறவங்களுக்கு எப்படி வந்து சரியான நேரத்துல நோய் தீருதோ அது போலவே இருப்பியல் வாஸ்துல சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லித்தர வேண்டியது என்னோட கடமை. பர்ஃபெக்டா சொல்லி கொடுத்துருவேன். நீங்க பயன்படுத்தினாதான் இதுல ரிசல்ட் எடுக்க முடியும். நீங்க பயன்படுத்தாம ரிசல்ட் கிடைக்கலன்னு சொல்லி புலம்புறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்ப ரொம்ப சிம்பிளான விஷயம், கரெக்டாக அதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 9 நாட்கள்லேருந்து 180 நாட்குள்ள 100% வந்து ரிசல்ட் எடுத்துடலாம். வாஸ்துவோட பாதிப்புலேருந்து அழகாக நீங்கள் வெளியில வந்துடலாம். Super,
Super ma'am, super ma'am. அருமையான தகவலா கொடுத்துருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றி.